இது வரைக்கும் பேசுனதுல ஒரே ஒரு ஆள் மட்டும்தான் நம்ம உறவுகளில் செவர் விளம்பரத்தை பற்றி பேசியிருக்காரு. திருச்சியிலேயே நம்ம தலைவர் சொல்லிட்டாரு, செவர் விளம்பரம் கண்டிப்பா பண்ணுங்க, மகாநாடை விளம்பரப்படுத்துங்கன்னாரு. திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் ஒன்றியத்தில் 4 இடத்துல எழுதி போட்டிருக்கேன். 4 இடத்துல மன்னார் கோயில் கிளை கழகத்தில் கொடி ஏற்றியாச்சு. இங்க வந்திருக்க யாரா கிளை கழகத்தில் கொடி ஏற்றிருக்கீங்களா? கொடியை விளம்பரப்படுத்திட்டார் தலைவர். நீங்க ஏற்றிருக்கீங்களா கோயில? நன்றி. அடுத்த 4 மாசம் தான் இருக்கு. மகாநாடை மட்டும் பத்தி பேசணுங்க. இந்த கல்யாணம் வரன் பண்றது, பேசுறது, வைக்கிறது எல்லாம் புதுக்கோட்டை ஏற்றிருக்கீங்களா? அது ராமகண்ணன் ஊர், பொதுச்செயலாளர் ஊர்ல கண்டிப்பா இது சிறப்பா இருக்கும் தெரியும். கேட்டீங்களா? இதை பத்தி பேசுங்க.
இருக்கமோனிப்பட்டி இதில் வந்து மிக சிறப்பாக அவர் வந்து அவர் கிராமத்தில் நடத்தி.
நான் அந்த பள்ளிக்கூடத்து பிள்ளைகள்லாம் வச்சு ஒரு 50 பேரை திரட்டி மன்னார் கோயிலில் சிவன் கோயில் பக்கத்துல ஒரு கொடியை ஏத்துனேன். அதுல ஒரு தேவருக்கு கடுமையான கோபம், செட்டியார் கொடி ஏத்தலாமா?
எங்களை கூப்பிடாமலே கொடியேற்றிட்டீங்க.
அது ஒரு கோயில் பங்கன் வந்தது. அதனால நான் எங்க ஊரு மாவட்ட தலைவர் அவர் சிதம்பரம் செட்டியாரையோ அல்லது எங்க அண்ணன் சம்மோனையோ யாரையும் கூட கூப்பிடல. ஒரு வேகத்துல கொடியேற்றினேன். ஏன்னா அவங்க வந்து தேவர் பிறந்த நாளா வச்சு கொடியேத்தான், நமக்கு கொடியை கொடுத்துட்டாருல நம்ம தலைவர் அப்படின்னு நான் அந்த கொடியை ஏற்றிருக்கேன். அதாவது மகா நாட்டுக்கு என் தம்பி விஜயகுமார் சொல்ற மாதிரி 38 மாவட்டம் 2000 வரை குட்டுவாணி. நீ சாப்பிடுவியோ சாப்பிட மாட்டியோ அதை பத்தி கவலையே இல்லை. இன்னும் 4 மாசம் இருக்கு. இந்த 4 மாசத்துல 2000 பேரை ஒரு மாவட்டத்தை திரட்ட முடியல அப்படின்னா மாவட்ட நிர்வாகம் தேவையே இல்லை. மற்றவங்க எல்லாம் மூடிக்க பொத்திக்கன்னு பேசுவாங்க, நான் ஓப்பனா பேசுவேன். இப்ப நான் பொருளாளர் இருக்கேன், முத்துசாமி என்ன செயலாளர் இருக்காரு, சமூகத்தங்க அவர் எங்க எங்க அண்ணன் தலைவரா இருக்காரு. கேட்டீங்களா? அவர் வந்து மாவட்டத்துக்கு தான், நம்ம வந்து மாநிலம் நிரூபிக்கப்பட்ட மாவட்ட தலைவர், செயலாளர் பொருளாளர் இருக்கும்.
அவருக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாம பார்த்துட்டு வர்றாரு. வாங்க.
அவர் சொன்ன மாதிரி பாவம் அவர் வந்து பணத்தை பத்தி கூட நீ கவலைப்படாத, முதல்ல நீ ரெடியா வீட்டை விட்டு வெளியே வாங்காரு. நான் இப்ப என் ஊர்ல அந்த அம்பாசமுத்திரம் ஒன்றியம் பூரா சொல்லியிருக்கேன், பெண்ணிட்டையும் ஆணிட்டையும் சமயபுரம் மாரியம்மன் கோயிலை பார்க்கலாம், திருச்சி ரங்கநாதர் சாமியை பார்க்கலாம், இப்படியாவது நம்ம மக்கள்லாம் செட்டியார்லாம் எஞ்சி வெளியே வரட்டும் அப்படின்னு. அதே மாதிரி ஆஸ்பத்திரியில் நம்ம பிள்ளைகளுக்கு உடம்பு சரியில்லைன்னா எவன்டியா பச்சையா வட்டிக்கு வாங்கிட்டான் போய் ஆஸ்பத்திரியில் ஒண்டி காட்டுதோம். ஏன் ஒரு கிளை கழகத்தில் இருக்க வேண்டிய ஒரு 500 ரூபாய் பிரியும் அந்த கிளை கழகத்து நிர்வாகிக்கு போய் மாவட்ட நிர்வாகம் சொல்லணும்.
சீக்கிரமா நேரம் காலம் கருதி தயவு செய்து சுருக்கமாக பேச.
நான் என்ன சொல்றோம்னா மாவட்டத்துக்கு ஒரு 2000 பேரை திரட்ட முடியலன்னா அந்த நிர்வாகம் தேவையே இல்லை. அது யாரா இருந்தாலும் வருத்தப்படாதீங்க. அவர் வந்து ஒரே வார்த்தை பணத்தை பத்தி பிரச்சனை இல்லை பிரச்சனை நம்பாரு, வண்டி தருவாரு, வண்டியில வந்த ஆளுக்கு சாப்பாடு உணவு யார் கொடுக்கா? அதையுமே போய் அண்ணன் கேட்க முடியும்.
இப்ப இடையில ஒரு சம்பவம் நடந்தது. ஸ்டாலின் வந்து முன்னாடியே வந்துட்டாரு, சபாநாயகர் லேட்டா வந்தாரு அப்பாவு. அத மாதிரி எங்க அண்ணன் ராமகண்ணன் தலைவர் எந்திக்காரா இல்லையான்னு பாக்குறேன்ட்டு எங்க அண்ணன் லேட்டா வராரு. நான் என்ன சொல்லுவேன், உணர்வு இருக்கணும். இப்ப இந்த தியாகராஜ காலேஜில் போய் 2 பையனை சேர்த்து விட்டுருக்கேன். செட்டியாருங்கிற உணவோட பேசணும், உணர்வோட இருக்கணும், அவ்வளவுதான் ஏன் அர்த்தம். ஏற்றத்தாழ்வு இருந்து வச்சுங்களேன், ஒற்றுமை ஒரு காலம் நம்ம சமுதாயத்தில் வராது. சொல்லும் போது நோட் பண்ணுங்க, நீங்க நோட் பண்ணவே இல்லை.
திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து நீங்கள் குறைந்தபட்ச Raja Gopal, நீங்க திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து குறைந்தபட்சம் 5000 பேரை கூட்டிட்டு வாங்க. எல்லாரும் கை தட்டுங்க, முடிங்க. அடுத்து வாங்க, டைம் ஆச்சு
கேளுங்க, எங்க தலைவர் ஒப்புதலோட 2000 பேர், 2000 பேர் நான் சொல்லியிருக்கேன்.
Raja Gopal, நேரம் மணி 1:30 ஆயிடுச்சு, ப்ளீஸ்.
எங்க தலைவர் ஒப்புதலோட, சம்மூகன் ஒப்புதலோட.
சரி, ஓகே, சந்தோஷம். மிகப்பெரிய செயல் மறவர், எதையும் வெட்டிட்டு வேணா கட்டிட்டு வரக்கூடிய Raja Gopal 5000 பேரை திரட்டி கொண்டாந்துருவாரு. வாழ்த்துக்கள், நன்றி. அடுத்து.